திரு.அ.யுவராஜ் பிள்ளை அவர்களை பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
நல சங்கத்தின் குடும்ப விழா மிக எழுச்சியோடும் சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய என் அருமை நண்பர் மரியாதைக்குரிய ஜெய்சங்கர் அவர்களே, இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் என் அருமை சகோதரர்கள் வீரமணி அவர்களே, முனியப்பன் அவர்களே, சவுந்தரராஜன் அவர்களே, குமரவேல் அவர்களே, இணைச் செயலாளர்கள் மரியாதைக்குரிய காமராஜ் அவர்களே, சக்திவேல் அவர்களே, செந்தில் அவர்களே, சசிகுமார் அவர்களே, சட்ட ஆலோசகர்கள் மரியாதைக்குரிய அருமை சகோதரர்கள் நல்லையா அவர்களே, சட்ட ஆலோசகர் மரியாதைக்குரிய ராம்நாராயணன் சதீஷ் அவர்களே, திருமண வந்த இணை இணைப்பாளர்கள் மரியாதைக்குரிய அசோகன் அவர்களே, ராஜசேகரன் அவர்களே, ஒசூர் மாநகர அனைத்து பிள்ளைமார் நலச்சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய அசோக்குமார், மாரிசாமி, முருகானந்தம், அன்பழகன், சண்முகநாதன், இளங்கோவன், கார்த்திகேயன், பாண்டிச்செல்வம், ஜெயபிரகாஷ், சிவகுமார், அக்னிராஜ் மற்றும் இந்த விழா மிக சிறப்பாக எழுச்சியோடும் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொண்டு, இருந்தாலும் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் மேடையில் இருப்பவர்களும் இருக்கிறார்கள், நானும் இருக்கிறேன். மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள், முன்பே பேசிவிட்டு சென்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் என் இனிய சகோதரர் கோபிநாத் அவர்கள், ஒசூர் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்கள், ஒசூர் மாநகரத்தினுடைய மேயர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருடைய சத்யா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருந்தகை ஐயா வஉசி அவர்களுடைய பேரன் சிதம்பரம் பிள்ளை அவர்களே, சமய சொற்பொழிவு ஆற்றி சென்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தேச மங்கையர்க்கரசி அவர்களே, இங்கே பேசி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய பட்டுக்கோட்டை மரியாதைக்குரிய அண்ணாதுரை அவர்களே, வருகை புரிந்து சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் டாக்டர் செந்தில் பிள்ளை அவர்களே, திருச்சி மாவட்டத்தினுடைய சோழிய வேளாளர் சங்கத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய டாக்டர் மாணிக்கம் அவர்களே, தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய கே பி டி பழனிவேல் அவர்களே, மைக்ரோ லேப்ஸினுடைய வைஸ் பிரசிடென்ட், அவர் ஒரு ஏழு எட்டு கம்பெனிக்கு வைஸ் பிரசிடென்ட் இந்தியாவில், என்னுடைய அருமை சகோதரர் ரமேஷ் அவர்களே, சேலம் மாவட்டத்துடைய வேளாளர் சங்கத்தின் செயலாளர் என் அன்பிற்குரிய சகோதரர் ராஜகோபால் பிள்ளை அவர்களே, சேலம் மாவட்ட வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நடேசன் பிள்ளை அவர்களே, யார் பேர் விட்டேனா? இவர்கள் உள்ளிட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களையெல்லாம் பார்க்கின்ற போது உள்ளபடி எனக்கு ஒரு சந்தோஷம், எழுச்சி. என்னை உணர்ச்சி உணர்ச்சி வச உணர்ச்சி வசமயமாக்கி விட்டீர்கள். காரணம், நான் ஒரு இயக்கத்தை சார்ந்தவன். ஒரு இந்த மாதிரி மைக்கெல்லாம் எனக்கு சாதாரணம், நிறைய பேசிகிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கு நான் இங்கு நின்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒளிப்பெருக்கி என்பது என்னை கொஞ்சம் ஆட வச்சிருச்சு. அப்படி இன்றைக்கு இந்த பெரியவர்கள் முன்னால் எனக்கு ஒரு ஷீல்டையும் கொடுத்து கௌரவிப்பது என்பது என் உறவின் முன்னால், என் உறவினர்கள் முன்னால், என் சொந்தங்கள் முன்னால் பெற்ற அந்த ஒரு பெரும் பாக்கியம். அந்த பெரும் பாக்கியத்தை எத்தனை பேர் நான் அரசியல் கட்சியிலே நான் வந்து போனாலும் அந்த சொந்தம் என்று வருகின்ற போது, அந்த உறவு என்கின்ற வருவது உள்ளபடியே மெய்சில் இருக்கும், ரத்தம் கொதிக்கும். நான் கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன் உங்களுடைய அனுமதியோடு, ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேசிக்கிறேன், தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்க வேண்டாம். இந்த சங்கம் துவங்கப்பட்ட போது ஜெயசங்கர் எனக்கு தெரியாது, இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எனக்கு தெரியாது.
அப்பொழுது முதல் முதலில் என்னை அழைத்த போது அங்கே பேசிய அந்த ஒற்றை வார்த்தை இன்றைக்கும் இங்கே ஒலித்துக் கொண்டிருக்கிறது என் செவிகளில். அதை இன்றைக்கும் இங்கே நான் பதிவு செய்ய காத்திருக்கிறேன். நான் இங்கேதான் படித்தவன், இங்கேதான் பிறந்தவன், இங்கேதான் வளர்ந்தவன், இங்கேதான் படித்தவன். நான் படிக்கின்ற காலத்தில் இங்கே மொத்தமாக ஒசூர்ல தெலுங்கு தான், தெலுங்கு தெலுங்கு மீடியம். தமிழில் நாங்கள் படித்தோம்னா மிஞ்சி போனால் ஒரு இருபது பேர் முப்பது பேர், ஒரு ஆயிரம் பேர் படிக்கின்ற இடத்தில் நாங்கள் இருந்தது வெறும் முப்பது நாற்பது பேர் தான் தமிழ். நினைச்சு பார்த்துங்க, அந்த காலகட்டத்தில் நாங்கள் வளர்ந்தோம் வளர்ந்தோம் படித்தோம். நான் ஒரு தொழிற்சாலையை ஆரம்பித்தேன், தொழிற்சாலையுடைய உரிமையாளராக இருக்கிறேன். அரசியல் வாழ்க்கையில் புகுந்தேன், அரசியல் பல்வேறு பொறுப்புகளை வகித்து இன்றைக்கு ஒரு மாவட்டத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவராக இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு ஆத்திரம் இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நம்முடைய சங்கத்தை நீங்கள் எல்லாம் ஒருங்கிணையுங்கள். ஒருங்கிணைக்க வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்துவிட்டது. காலமும் அதற்கு இப்பொழுது கிட்ட கிட்ட கைகூடி கூட நேரமாக இருக்கிறது. ஒருங்கிணையுங்கள். நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றக்கூடியவர்கள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நம்ம சொந்தங்களையும் பந்தங்களையும் அரவணைக்கக்கூடியவர்கள். எங்கே நம் சொந்தங்கள் என்று, எங்கே நம்முடைய உறவினர்கள் என்று நீங்கள் ஓடோடி சென்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் உழைப்பிற்கு நான் தலைவணங்குகிறேன். ஆனால் அதை ஒருமைப்படுத்துங்கள், ஒன்றுபடுத்துங்கள். ஒரு மாநாடை நடத்த வேண்டும். ஒரு மாநாடை நடத்தி நம்முடைய சக்தி எங்கே என்று காண்பித்து விட்டால் போதும், மித்ததெல்லாம் தானா நடந்தும், மித்தது தானா நடந்தும். போறாங்களே இங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் ஒவ்வொரு மாவட்ட, கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க பிளீஸ், தயவு செஞ்சு. ஏன்னா உங்களுடைய உணர்வு, உங்களுடைய நம்மளுடைய உறவுகளுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். இது தனிப்பட்ட முறையில் எனக்கோ ஜெய்சங்கருக்கோ அல்ல. ஆக மாநிலம் மாவட்டம் முழுவதும் சுத்தி கொண்டிருக்கிறீர்கள், ஒருங்கிணைங்கள். அந்த பணியை நீங்கள் செய்தீர்களானால் வரும் சந்ததி உங்களை பாராட்டும், இல்லை என்றால் உங்களை பழித்து பேசும். வரும் சமுதாயத்தை நீங்கள் ஒருங்கிணைக்கவில்லை என்றால் உங்களை பழித்து பேசும். ஆகவே தயவு செய்து இங்கே ஒசூர் மாநகரத்தினுடைய ஒசூர் மாநகரத்தினுடைய பிள்ளைமார் சங்கத்தினுடைய நிர்வாகிகளின் சார்பாக கேட்கிறேன், நாங்களும் வருகிறோம் உங்கள் பின்னால். எங்கு அழைத்தாலும் சரி ஒருங்கிணையுங்கள், உங்கள் பின்னால் நாங்கள் அணிவகுக்க தயாராக இருக்கிறோம், காத்து கொண்டிருக்கிறோம். இதை எதற்கு கூறுகிறேன்? ஒரு நண்பர் ஒருத்தர் பேசிட்டு போனார் காலையில், நம்ம சரவணன் பட்டுக்கோட்டை வெள்ளாளர் சமூகத்தை பற்றி ஒரு பட்டியலை போட்டார். அருமையாக இருந்தது, மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
அடுத்து ஒன்று சொன்னார், ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை நான் ஓடி போய் நிற்பேன், அதுதான் சமுதாயம். வாங்க, இன்னைக்கு ஒசூர்ல நம்ம இத்தனை பேர் இருக்கின்றது ஒருத்தருக்கு ஒருத்தருக்காச்சு இன்றைக்கு அறிமுகமாச்சு இல்ல. அந்த நிலையை ஏற்படுத்தி கொடுத்த ஜெய்சங்கருக்கும் அதனுடைய நிர்வாக குழு கூட்டத்திற்கும் நம்ம நன்றியோடு இருக்கணும் இல்ல. நம்ம மங்கையர்கரசி அம்மா கூட சொல்லிட்டு போனாங்க, பக்கத்து வீட்டுல யார் இருக்கான்னு தெரியாது, அவன் எந்த இனம்னு தெரியாது, எந்த ஜாதின்னு தெரியல, ஆனா இன்னைக்கு தெரிஞ்சிச்சு. இத்தனாயிரம் பேர் இந்த ஒசூர்ல, நம்ம ஒசூர்ல பிள்ளைமார் சங்கத்துக்காரங்க இவ்வளவு பேர் இருக்கிறோமான்றதுக்கு அதுக்கு ஏற்பாடு செய்த ஜெய்சங்கருக்கு நிர்வாக குழு கூட்டத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், நன்றிகள். இது சாதாரணமாக நடந்து விடவில்லை. ஒரே இரவில் தோசையை சுற்றி இப்படி போட்ட மாதிரி வந்துடல. ஒரு ஆறு மாசமாக ஒரு ஆறு மாதமாக முதலில் ஒரு குடும்ப விழா நடத்தினோம். கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்து முடிஞ்ச உடனே ஒரு மூன்று ஆண்டு காலம் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை. பின்பு ஜெய்சங்கர் அவர்கள் சீரிய முயற்சியில் முனியப்பன் எல்லப்பன் இருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாகிகள் ஆறு மாசம் நம்ம ஒரே ஒரு நாள் உறவுகளோடு சொந்தங்களோடு இங்கே நம்ம அமர்ந்து, நீ நல்லா இருக்கிறியா, நீ எந்த ஊரு, நான் இந்த ஊரு, எங்க மாமனார் அந்த ஊரு, அடட எங்க நாத்தனார் கூட இந்த ஊரு தான் பேசணுமா? அந்த ஒரு நாள் உறவை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அதன் பின்னால் உழைப்பு, ஆறு மாத கால உழைப்பு அதனுடைய நிர்வாகிகளுக்கும் ஜெய்சங்கருக்கும் சார்ந்தது. ஆனா இன்னும் பத்துல, இது இன்னும் தேவை. கொஞ்சம் பேர் தான் அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் பணி செய்கிறீர்கள். இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்தால் இன்னும் நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய ஆசை. நாங்கள் இந்த சங்கத்தை என்னுடைய கோரிக்கையாக மாநில நிர்வாகிகள் இடத்துல வைத்து விட்டோம். அந்த மாநில நிர்வாகிகள் இன்னும் யார் இடத்திலெல்லாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இடத்திலே சொல்வார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆர் இன்னும் யார் இடத்திலெல்லாம் அவர்கள் பேசுவார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயம் எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை இருகரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள். இங்கே இருக்கிறதே மருதநாயகம் பிள்ளை, தேசிக விநாயகம் பிள்ளை, ஐயா கப்பல் ஓட்டிய சிதம்பரனார் அவர்கள், வேதநாயகம் பிள்ளை, இப்படி பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியலோடு நாம் நின்றுவிட வேண்டாம். அந்த பட்டியலோடு நாம் நிறுத்திவிட வேண்டாம். வருங்கால சந்ததிக்கு அந்த பட்டியலிலே தொடர வேண்டும். அதே போல இங்கே நம்முடைய வ உ சிதம்பரனார் அவருடைய பேரன் அவர்கள் பேசினார். பேசும்போது உள்ளபடியே நான் புலங்காகிதம் அடைந்தேன், மகிழ்ச்சி அடைந்தேன், உள்ளபடியே பெருமை கொள்கிறேன்.
அப்பாவுக்கு புள்ள தப்பாம பிறக்கும்னுவாங்க, தாத்தாவுக்கு புள்ள தப்பாம வந்திருக்கு. இது ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கை நெறிமுறையை சொன்னார், ஈகோவை பத்தி பேசினார், சந்தோஷம். பொருளாதாரத்தை பற்றி பேசினார், மிக மிக சந்தோஷம். ஆனால் அவர் தாத்தா அப்படி நினைத்ததன் காரணமாகத்தான் எப்படி தெரியுமா வந்திருக்கார் இன்னைக்கு. கவலையா இருக்கு. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் வருத்தம், வேதனை, வலி. தேசிய சின்னமாக இருக்க வேண்டியவர், இன்று உலகிற்கே ஒரு சின்னமாக இருக்க வேண்டியவர், எங்களை போன்ற அரசியல்வாதிகளாலோ இல்லை யாராலோ அவர் ஒரு சுருக்கப்பட்டார், ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நிற்க நிற்க வைக்கப்பட்டார். என்ன அவமானங்கள், என்ன பேச்சுகள், என்ன வழிகள், என்ன வேதனைகள். இன்னைக்கு உக்காந்துக்கிட்டு ஒரு செல்போனை வச்சு, ஹலோ தலப்பா கட்டிங்களா? ஆமா, ஒரு பிரியாணி, ரெண்டு பரோட்டா, ஒரு சில்லி சிக்கன் அப்படின்னு சொல்றதுக்குள்ளார காலிங் பெல் அடிக்கும். வெளியில பார்த்தா அவன் வந்து பார்சலோட நிற்பான். எங்கேருந்து போற? தலப்பாக்கட்டியிலேருந்து வரேன். வந்துடும் பார்சல். ஒன்றுமே இல்லாத காலகட்டம் அது. அவர் வரலாறு படிச்சாரு, விவசாய சங்கத்தை ஆரம்பித்தார் ஐயா பெருந்தகை அவர்களே, அதோடு நின்றிருக்க கூடாதா? ஆனால் இந்த நாட்டிற்காக வக்கீல் தொழிலை பார்த்து கொண்டிருந்த அட்வொகேட், அவங்க அப்பாவும் அட்வொகேட், வசதியானவர். அவரை பார்த்து நான் வேதனைப்படுகின்றேன். அது கடைசியா சொல்றேன். நம்முடைய சிதம்பரம் வந்திருக்கிறார்களே வ உ சி அவருடைய பேரன், அவர்களை பார்த்து நான் வேதனை அடைகிறேன், கவலை கொள்கிறேன். ஆனால் அவர் அவர் சந்தோஷமா இருக்கார். அத்தனை வேதனைகளையும் துன்பங்களையும் கடைசி காலகட்டத்தில் ஒருவேளை சாப்பாட்டிற்கு அந்த குடும்பம் பட்ட கஷ்டமும் வேதனையும் இருக்கிறது, சொல்ல முடியாத துயரம். இந்த தலப்பாக்கட்டி சொல்ல பாருங்க, போன் ஒரே ஒரு ஒரு போன்ல எல்லாம் வந்துடுது. ஒரு விஞ்ஞான அறிவும் இல்லாத காலகட்டத்தில் நான் கப்பலை ஓட்டியே தீர்வேன் என்று அந்த மிகப்பெரிய சாதனையை படைத்தாரே, அந்த பொறியியல் வல்லு வல்லுமை எங்கே கிடைத்தது? அதை எப்படி தயாரிக்க வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை எங்கிருந்து உருவானது? அதற்கான பொருளாதாரத்தை பற்றி பேசினார். அந்த பொருளாதாரம் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் அடமானம் வைத்தாரே, அந்த துணிவு எங்கிருந்து வந்தது?
காந்தி கூட போராடினார், வெள்ளையன் அசரவில்லை. கோகலே இருக்கக்கூடிய தலைவர்கள் போன்றவர்கள் எல்லாம் கூட போராடினார்கள், அசரவில்லை. அடிமடியிலேயே கையை வைத்தார் ஐயா வஉசி அவர்கள். அவருடைய தொழில் மேல அடிச்சார் பாருங்க, நீ யாரா கப்பல் ஓட்டுறதுக்கு, அந்த கடலும் எனக்கு தானா சொந்தம் என்று அந்த கப்பலை இயக்கி காமிச்ச அந்த வஉசி ஐயாவுடைய பேரன் தன்னுடைய சொத்தை இழந்து சொகத்தை இழந்து இன்றைக்கு அந்த சொத்து இருந்திருந்தால் இப்ப வேதனைப்படுறேன்னு சொல்றேன் பாத்தீங்களா. இன்றைக்கு ஐயா யாருங்க, வஉசி ஐயாவுடைய தந்தையாரும் ஒரு வழக்கறிஞர், இவரும் வழக்கறிஞர். நினைச்சு பாருங்க, அந்த காலத்துல வழக்கறிஞர். அதனால்தான் அந்த வாலேசு வாலேஸ்வரன் என்ற பேருன்றது கூட வசதியான அந்த குடும்பம், அதனுடைய சொத்து இன்னைக்கு இருந்திருந்தால் இன்றைக்கு வஉசி பேரன் அவர்களை இந்த விழாவுக்கு அழைத்திருந்தோமேயானால் அவர் சார்ட்டர்ட் பிளைட்ல வந்திருப்பார். தனி ஒரு விமானத்தை பிடித்து நம்ம பேலகண்டப்பள்ளியில் இருக்கக்கூடிய விமானத்தளத்தில் இறங்கி அங்கிருந்து பிஎம்டபிள்யூ ஆடி கார்லயே வந்திருக்க வேண்டியவர். உண்மையா இல்லையா? அத்தனையும் இழந்துவிட்டு அத்தனையும் இழந்துவிட்டு அவர் இங்க வந்து நமக்கு பொருளாதாரத்தை பத்தியும் சமூகத்தை பத்தியும் ஈகோவை பத்தியும் பேசி வரலாறு சொன்னார். நான் முன்பே சொன்னனே, அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறக்கும், ஆனால் தாத்தாவுக்கு அப்படியே வாரிசா வந்து உட்கார்ந்திருக்கிறார். ஆக அவரை பெருமைப்படுத்துகின்ற காரணத்தினால் நாமை பெருமை அடைகிறோம். இந்த பிள்ளைமார் சங்கம் பெருமை அடைகிறது. இன்னும் விட்டா நான் பேசிட்டே இருப்பேன். ஆகவே உறவுகளே, சொந்தங்களே, பந்தங்களே, ஒன்று கூடுங்கள், உயர்வடைவோம். ஒன்று கூடினால் உண்டு வாழ்வு. ஆமா, ஒன்று கூடினால் மட்டும்தான் உண்டு வாழ்வு. நம்மில் நம்மில் ஒருவராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் காமிச்சோன்னா காலியாம போயிடுவோம். ஆகவே உறவுகளை ஒன்று கொடுங்கள். ஒன்று வேணாம், இந்த சங்கத்துக்கு முதல்ல இன்னொரு வாட்டி நான் ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்க காரணம், தன்னலம் கருதாத ஒரு சங்கங்க. இன்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரிந்து ஒரு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு எட்டாச்சு எட்டு வருஷம் எட்டு பத்து வருஷம் ஆகுது. குடும்ப விழா நடத்துகிறார்கள். அந்த வருடமானால் சில விழாக்கள் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு பைசா கூட சேதாரம் இல்லாமல், ஒரே நூறு ரூபா கூட தனக்குன்னு எடுத்துக்காமல், உங்களுடைய உற உங்கள் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த நடுக்கொடையை வைத்து தன்னுடைய இரவு பகலை எல்லாம் பார்க்காமல், தன் குடும்பத்தையும் பார்க்காமல், தன்னுடைய உடல்நிலை பற்றியும் கவலைப்படாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த நிர்வாகிகளுக்கு என்ன சொல்லி நான் பாராட்டுவது? அனைவரும் சேர்ந்து ஒரு கரவொலி எழுப்பலாம், அதை வேணாமலாம் செய்யலாம்.
இங்க உள்ள நுழையும் போது கூட பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள் அந்த விழாவுக்கு நாங்கள்லாம் வெள்ளையும் சொல்லையுமா வந்து உட்காந்துட்டு போயிட்டோம். ஆனால் நேற்று இரவு நம்முடைய சொந்தத்தின் உறவுகள், சகோதரிகள் கற்பகவல்லி, அம்சவல்லி, சௌந்தர்யா, மணிமேகலை, சிந்து, சசிகலா இவங்க நைட் இங்க உட்காந்துக்கிட்டு கோலம் போட்டுன்னு உட்காந்துருக்காங்க. நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும், மூன்றரை மணி, ஆ நைட்டு மூன்றரை மணி, நாலு மணி பாருங்க. நான் கூட பன்னெண்டுன்னா ஒன்னாச்சு நாலாச்சு. ஆக நம் உறவுகள் எப்படின்னு பாருங்க. நம்மெல்லாம் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன் குடும்பத்தை கூட இங்கே நாம் இரவு பகலாக இங்கே உழைத்துக் கொண்டு இருக்கிறார். அவர்களுக்கும் தனி தலை சிறந்த தலை தாழ்த்திய வணக்கங்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல என்னை உணர்ச்சி வசப்படுத்தினீர்கள். எனக்கு ஒரு ஷீல்டெல்லாம் கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறீர்கள். அந்த கௌரவத்திற்கு உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நிர்வாகிகள், முக்கியமாக ஜெய்சங்கர் உட்பட நிர்வாகிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய என்னுடைய இனமான சொந்தங்கள், மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய என்னுடைய உறவுகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டியும் தெரிவித்து இத்துடன் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.